அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்யக்கூடிய சம்பவத்தை தொடராக பார்த்து கொண்டிருக்கிறோம். சவுர் குகையிலிருந்து அன்னலார் புறப்படுதல். ஹிஜ்ரத் பயணத்தின் போது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் சவுர் குகையில் அன்னலார் தங்கியிருந்தார்கள். மக்காவாசிகளின் கூச்சல் குமுறல் அடங்கியதும் அங்கிருந்து புறப்பட நாடினார்கள். அப்துல்லாஹ் பின் அரீகத் என்பவர் வழிகாட்டுதலில் நல்ல அனுபவம் மிக்கவர். இவரை மதினாவுக்கு பாதை காட்டுமாறு அதற்கு கூறி தருவதாகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே பேசி வைத்திருந்தார்கள். அதன்படி அப்துல்லாஹ் பின் அரீகத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்திருந்த 2 ஒட்டகங்கள் அன்னலார் விலைக்கு வாங்கிவிட்டார்கள். பிறகு அன்னலாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் ஆமிர் பின் புஹைரா மற்றும் அப்துல்லாஹ் பின் அரீகத் ஆகிய நால்வரும் மதினா நோக்கிய பயணத்தை புறப்பட்டார்கள். பொதுவான பாதையை தவிர்த்து கடல் ஓரமாக கரையோரமாகவே சென்றனர். பயணத்தின் வழியில் உம்மு மஅபத் அவர்களின் கூடாரத்தை அன்னலார் கண்டபோது உம்மு மஅபத் அனுமதியுடன் அவர்களின் பலவீனமான மடு சூம்பிய ஆடு ஒன்றை வாங்கி அதன் பாலை கறந்து எல்லோரும் வயிறு நிறைய குடித்து உம்மு மஅபத் அவர்களுக்கும் கொடுத்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தார்கள். மறுபுறம் காஃபிர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறைப்பிடித்து வருவோருக்கு 100 ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படும் என அறிவித்தனர். பரிசுக்காக ஆசைப்பட்ட சுராக்கா பின் மாலிக் என்பவர் அன்னலாரை தேடி குதிரையில் கிளம்பினார். அன்னலாரை கண்டு அருகில் நெருங்கியதும் அன்னலார் துஆ செய்தார்கள். இதனால் சுராக்காவின் குதிரையின் முன்னங்கால்கள் இரண்டும் பூமிக்குள் புதைந்து விட்டன. இது கண்டு கலங்கிய சுராக்கா தன்னை விடுவிக்குமாறும் அவ்வாறு விடுவித்தால் தன்னை போன்று தாங்களை தேடி அலைகின்ற மற்ற காபிர்களை தடுத்து நிறுத்தி விடுவதாகவும் மன்றாடினார். பிறகு அன்னலார் துஆ செய்திட குதிரையை பூமி விட்டுவிட்டது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். சுவாசத்தின் அமைப்பு.
மாசுபடிந்த காற்றை நாம் சுவாசிக்கும் போது மண் துகள்களும் அதில் கலந்து விடுகின்றன. அதனால் நமக்கு ஊறு ஏதும் ஏற்படாமல் பாதுகாப்பதற்காக நாசையிலிருந்து நுரையீரல் வரை சுவாச குழாய் பாதையில் கோழையை, அதாவது சளியை அல்லாஹ் தஆலா படைத்துள்ளான். சுவாச காற்றில் கலந்துள்ள மாச துகள்கள் இந்த சளியில் ஒட்டிக்கொண்டு சுத்தமான காற்று நுரையீரலுக்கு செல்கிறது. பிறகு சளியின் மூலம் இந்த மாசுக்கள் சுவாச குழாய் வழியாக வெளியேறுகின்றன. சுபஹானல்லாஹ், தனது ஆற்றலினால் தமது நுரையீரலுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பை அல்லாஹ் வழங்கியுள்ளான் என்பதை சிந்தித்து பாரீர். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகை சரியானால் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் தஆலா ஐவேளை தொழுகைகளை கடமையாக்கியுள்ளான். இவற்றுக்காக நன்கு ஒழு செய்து உரிய நேரத்தில் ருக்கு மற்றும் சஜ்தாவை முறைப்படி செய்து தொழுவதற்கு, அப்படி தொழுது வருகின்றவருக்கு மன்னிப்பு அளிப்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவாக வாக்களித்துள்ளான். இவ்வாறு செய்யாதவருக்கு அல்லாஹ்வுடைய எந்த வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிப்பான், இல்லை என்றால் தண்டிப்பான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நோயாளியை நலம் விசாரித்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை நலம் விசாரிப்பார்கள், ஜனாசாவில் கலந்து கொள்வார்கள், அடிமைகளின் அழைப்பையும் ஏற்றிடுவார்கள் என அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தொழுகைக்காக நடந்து செல்லுதல். தொழுகைக்காக அதிக தூரம் நடந்து செல்பவருக்கே அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இவரை விட அதிக நன்மைகள் பெற வேண்டுமாயின் இவரை விட அதிக தூரம் நடந்து வருபவராக இருக்க வேண்டும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மஸ்ஜிதில் உலக விஷயங்களை பேசுவது. ஒரு காலம் வரும், அன்று மக்கள் மஸ்ஜிதில் உட்கார்ந்து கொண்டு உலக விஷயங்களை பேசுவார்கள். அத்தகைய கூட்டத்தில் நீங்கள் உட்கார வேண்டாம், அவர்களிடம் அல்லாஹ்வுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்திடம் சொல்லப்பட்டது என்ன? சலத் இப்னு ஹக்கீம் அறிவித்ததாவது, உலகமே, எவர் உன்னை விட்டு விடுகிறாரோ அவருக்கு சேவகம் செய்திடு, எவர் உனக்கு முன்னுரிமை அளிப்பாரோ அவரை நீ சேவகனாக ஆக்கிக்கொள் என உலகுக்கு வஹி அறிவிக்கப்பட்டதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என நபிகளார் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை நிலைமைகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சூரியன் ஒளியில்லாததாக சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் ஒளியிழந்து உதிர்ந்து விழும்போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, கர்ப்பமுடைய ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்பட்டு விடும் போது, காட்டு மிருகங்கள் மனிதர்களுடனும் இதர பிராணிகளுடன் ஒன்று சேர்க்கப்படும் போது, கடல்கள் தீ மூட்டப்படும் போது என்ன நடக்கும்? அந்நேரம் ஒவ்வொருவரும் தாம் கொண்டு வந்துள்ள அமல்களை விளங்கிக் கொள்வார்கள் என சூரா தஅவீரிலே மறுமை நிலையை அல்லாஹ் தஆலா காட்சிப்படுத்துகின்றான்.
ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வலிக்காக ரத்தம் குத்தி எடுத்துதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் கட்டிய நிலையில் தலையில் ஏற்பட்ட வலிக்காக ரத்தம் குத்தி எடுத்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. கருத்துரை: ரத்தம் குத்தி எடுப்பதால் உடலின் கெட்ட ரத்தம் வெளியேறுகிறது. இதனால் வலிகள் நீங்குவதுடன் கண்ணொளியும் அதிகரிக்கிறது. இதற்கு பேர்தான் ஹிஜாமா என்றும் கூறுவார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், நீங்கள் உங்களுக்குள் முரண்படாதீர்கள், அவ்வாறாயின் நீங்கள் கோழைகளாகி விடுவீர்கள், உங்கள் பலம் குன்றிவிடும். துன்பங்களை சகித்து கொண்டு நீங்கள் பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான் என சூரா அன்ஃபாலிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மஸ்ஜிதுகளிலே உலக விஷயங்களை அதிகமாக பேசுவதை விட்டு நம் அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றி அருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.